தற்போதைய அண்மை செய்தி, பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஜனவரி பதினேழாம் தேதியும் தமிழக அரசு விடுமுறை அறிவித்திருக்கிறது. இது தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஜனவரி பதினேழாம் தேதியும் அனைத்து அரசு அலுவலகங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்களுக்கு விடுமுறை அளித்திருக்கிறது. இது குறித்தான கூடுதல் தகவல்களை தருவதற்காக நமது தலைமை செய்தியாளர் சிவா இணைப்பில் இருக்கிறார். சிவா, வணக்கம். விடுமுறை பதினேழாம் தேதியும் தமிழக அரசு அறிவிச்சிருக்கு. இது தொடர்பான உங்க தகவல்களை சொல்லுங்க.
ராதிகா, தமிழகத்துல பொங்கல் பண்டிகை சிறப்பாக கொண்டாட வேண்டும் அனைத்து தரப்பு மக்களும் என்பதற்காக தமிழக அரசு பதினேழாம் தேதியை அரசு விடுமுறையாக தற்போது அறிவித்திருக்கிறது. குறிப்பாக இந்த ஆண்டு தமிழ்நாட்டில் பதினான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று தைப்பொங்கல் கொண்டாடப்படுகிறது. பதினைந்து, பதினாறு ஆகிய தேதிகளில் அடுத்தடுத்து மாட்டுப் பொங்கல், திருவள்ளுவர் தினம் என அடுத்தடுத்த தொடர் விடுமுறை இருக்கக்கூடிய ஒரு நிலையில பதினாறாம் தேதிக்கு பிறகு, அதாவது செவ்வாய், புதன், வியாழன் ஆகிய இந்த மூன்று நாட்கள் தொடர் விடுமுறைக்கு பிறகு வெள்ளிக்கிழமை அன்று விடுமுறை விட வேண்டும் என்பது தொடர்பான ஒரு கோரிக்கை என்பது தமிழக அரசுக்கு பல்வேறு சங்கங்கள் மூலமாக முன்வைக்கப்பட்டிருந்தது. ஏனென்றால் வெள்ளிக்கிழமைக்கு பிறகு பதினெட்டு, பத்தொன்பது ஆகிய இந்த இரண்டு நாட்களும் சனி ஞாயிறு விடுமுறை என்பதால் சொந்த ஊர்களுக்கு செல்வோர் தொடர் விடுமுறையை பயன்படுத்தி அவர்கள் குடும்பத்தோடு இருந்து மகிழ வேண்டும் என்பதற்காக இந்த கோரிக்கையை முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் அந்த கோரிக்கையை ஏற்று அரசு தற்போது வெள்ளிக்கிழமையான பதினேழாம் தேதி அன்றும் பொது விடுமுறையை அறிவித்திருக்கிறது. அரசு அலுவலகங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அறிவிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை கிடைக்கப்பெற்றதை அடுத்து இந்த அறிவிப்பை தமிழக அரசு தற்போது தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக இந்த அறிவிப்பை பொறுத்தவரை மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள், அரசு அலுவலர்கள் என அனைவருக்கும் ஒரு ஒரு பொதுவான ஒரு அறிவிப்பாகவே பார்க்கப்படுகின்றது. தமிழகம் முழுவதும் பதினேழாம் தேதி அன்று அனைத்து அரசு அலுவலகங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் அனைத்து கல்வி நிறுவனங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அளித்தும் அந்த விடுமுறையை ஈடு செய்வதற்காக இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று பணி நாளாக அறிவித்தும் தமிழ்நாடு அரசு ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. எனவே தொடர் விடுமுறை ஆறு நாட்கள் தொடர் விடுமுறையை மக்கள் பயன்படுத்தி கொண்டு பொங்கலை சிறப்பாக கொண்டாடுவதற்காக இந்த அறிவிப்பு தமிழக அரசின் சார்பாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இருப்பினும் பதினேழாம் தேதி அரசு விடுமுறையாக அறிவித்தாலும் கூட இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று அதனை ஈடு செய்யக்கூடிய வகையில வேலை நாளாக அதனை அறிவித்து தமிழக அரசு ஒரு உத்தரவை தற்போது பிறப்பித்திருக்கிறது. ராதிகா.
உங்க தகவல்களுக்கு நன்றி சிவா.